ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா முழுக்கள், அதோட அறிமுகம் பார்க்கலாம். பாருங்கள், முழுக்களின் அறிமுகமும் அவற்றை எண்கோட்டின் மீது குறித்தலும் அது பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். பாருங்கள், இயல் எண்களின் தொகுப்புடன் பூஜ்ஜியத்தை சேர்த்தால் கிடைக்கும் எண்களின் தொகுப்பே முழு எண்கள். இயல் எண்ணோட நம்ம பூஜ்ஜியம் சேர்த்துட்டிங்கன்னா அதுதான் முழு எண்கள்னு சொல்கிறாங்க. பாருங்கள், இது முழு எண்களில் பார்த்தீங்கன்னா கழித்தல், அதுக்கப்புறம் பூஜ்ஜியம் நடுவில் வரும், அதுக்கப்புறம் கூட்டல் நம்பர்ஸ் வரும் என்ற எண்களை தொகுப்பினை நாம் முழுக்கள் என்கிறோம். இந்த எண் தொகுப்பினை Z என்ற எழுத்தால் குறிக்கிறோம். இது வந்து முழுக்களை வந்து நம்ம Z என்ற குறியால் குறிக்கிறோம்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்த பாயிண்ட் பாருங்கள், இங்கு பூஜ்ஜியமுக்கு வலதுபுறம் உள்ள இதெல்லாம் கூட்டல் குறினா ஒன்று ரெண்டு மூணு ஆகிய எண்களை நாம் மிகை எண்கள் அல்லது மிகை முழுக்கள் என்கிறோம்னு சொல்கிறாங்க. அதே நீங்கள் கழித்தல் போட்டிங்கன்னா அது குறை எண்கள் இல்லைன்னா குறை முழுக்கள்னா இந்த இடத்துல கழித்தல் வரும். புரிஞ்சுதுங்களா? இடது புறமுன்னு வரும். அடுத்தது பாருங்கள், கழித்தல் என்பது குறைவு, நட்டம், பற்றாக்குறை, குறைத்தல், கீழே, இடது போன்றவற்றை உணர்த்தும் குறியீடாக பயன்படுத்தப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. அடுத்த பாயிண்ட் பாருங்கள், பூஜ்ஜியம் என்பது மிகை முழுவும் அல்ல குறை முழுவும் அல்ல, ஆகையால் அதற்கு குறியீடு எதுவும் இல்லைன்னு சொல்கிறாங்க. இது மிகையும் கிடையாது குறைவும் கிடையாது, அது நடுவில் வர்றதுனால அதுக்கு குறியீடு கிடையாதுன்னு சொல்கிறாங்க. அப்போது இங்கே பாருங்கள், அது எண் கோடு குத்துக்கிறாங்க. பாருங்கள், பூஜ்ஜியம் நடுவில் இருக்குதுங்களா? வலது பக்கம் போச்சுன்னா மிகை முழுக்கள் வரும், கூட்டலில் வரும். அதே இடது பக்கமாக போச்சுன்னா குறை முழுக்கள்னு வரும், கழித்தல் வரும் நம்பர்ஸ். புரிஞ்சுதுங்களா? இதுதான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், எண் கோட்டினை கிடைமட்டமாகவும் செங்குத்தாகவும் என இரு திசைகளில் வரைந்து காட்டலாம்னு சொல். இப்போ நம்ம படம் பார்த்தோம்ல, அந்த அதுக்கு தான் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், இயல் எண்கள் மிகை முழுக்கள் எனவும் முழு எண்கள் குறையற்ற முழுக்கள் எனவும் அழைக்கப்படுகின்றன. இயல் எண்கள் வந்து மிகை முழுக்கள் இல்லைன்னா குறையற்ற முழுக்களின் என அழைக்கப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், மிகை மற்றும் குறை எண்களின் தொகுப்பானது குறியீட்டு எண்கள் அல்லது திசை எண்கள் எனவும் அழைக்கப்படுகின்றன சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், குறியீடு இல்லாத எண்கள் மிகை எண்களாகவும் கருதப்படுகிறது. குறியீடு இல்லாத, அப்போது குறியீடு போடலைன்னா பாருங்கள், இது குறியீடு இதில் இல்லைங்களா, அது இல்லைனாலும் அது கூட்டலில் இருக்கிறது தான் அர்த்தம்னு சொல்கிறாங்க. புரிஞ்சுதுங்களா? அதுக்கு தான் எண் கோட்டினை வலப்புறம் செல்ல செல்ல எண்கள் பெரிதாகி கொண்டே செல்லும், அவற்றை இடதுபுறம் செல்ல செல்ல எண்களின் மதிப்பு குறைந்து கொண்டே செல்லும். இப்போ பாருங்கள், வலது பக்கம்னா கூட்டலில் இருக்குமா, அதனால அது எண்களோட மதிப்பு வந்து அதிகமாக போகும்னு சொல்லுவோம். அதே இடது பக்கம் பார்த்தீங்கன்னா கழித்தல்ல வரும், கழித்தல வரதுனால அதோட மதிப்பு குறைவே வந்து வரும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், முழுக்களை குறிப்பதற்கு Z என்ற எழுத்தினை முதலில் பயன்படுத்தியது ஜெர்மானியர்கள் ஆவர். ஜெர்மானிய மொழியில் ஜேலன் சாலன் என்ற சொல்லானது எண் என பொருள்படும். எண்ணுக்கு தான் ஜேலன்னு சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதனால ஜெர்மானியவர்கள் தான் ஜெட்டுன்னு பேர் வச்சாங்கன்னு சொல்கிறாங்க. அது பாருங்கள், எடுத்துக்காட்டு ஒன்று பாருங்கள். ஒரு எண்கோட்டை வரைந்து அதன் மீது ஆறு கழித்தல் ஐந்து கழித்தல் ஒன்று நாலு மற்றும் கழித்தல் ஏழு ஆகிய முழுக்களை குறிக்கவும் சொல்லு. அப்போ இந்த எண்களை நம்ம குறிக்கணும். இங்கே பாருங்கள், குறி கொடுக்காதனால இது மிகை எண். மிகை எண்ணா வலது பக்கம் வரும். அப்போ ஆறு எங்கே இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி தான் போடணும். பூஜ்ஜியம் நடுவில் போட்டோம்னா இந்த சைடு எல்லாமே கூட்டலில் வரும், இந்த சைடு எல்லாமே கழித்தலில் வரும். புரிஞ்சுதுங்களா? இப்போ பாருங்கள், இங்கே குறி கொடுக்காதனால இது கூட்டலில் வரும். அப்போ கூட்டல்லன்னா ஆறு எங்கே இருக்குது? இங்கே இருக்குதுங்களா? அப்போது குறிங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இங்கே வரும் இது. அதுக்கப்புறம் பாருங்கள், கழித்தல் அஞ்சு. கழித்தல் அஞ்சுனா கழித்தல் அஞ்சு எங்கே இருக்குது? இங்கே இருக்குதுங்களா? அப்போது இது குறிக்கணும். அதுக்கப்புறம் பாருங்கள், கழித்தல் ஒன்று. அப்போ கழித்தல் ஒன்றுனா இங்கே வரும். நாலு பாருங்கள், இது கூட்டல் நாலு. குறி இல்லாதனால இது கூட்டலில் வரும். அப்போ கூட்டல் நாலு எங்கே இருக்குது? இங்கே இருக்குதுங்களா? அப்போ இங்கே வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், கழித்தல் ஏழுன்னு சொல்லுங்கள். கழித்தல் ஏழு பாருங்கள், இங்கே வருதுங்களா? இதுதான். இது பாருங்கள், இடது பக்கமாக எல்லாமே கழித்தல் குறி வரும், வலது பக்கமாக மிகை எண்கள் வரும். அப்போ நடுவில் பூஜ்ஜியமும் வரும். புரிஞ்சுதுங்களா? எடுத்துக்காட்டு ஃபஸ்ட்டுக்கு இவ்வளோ தான் ஆன்சர். குறிக்கணும் மட்டும்தான். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இந்த வீடியோ.